நீ வாயா.
என்னங்க, எவ்வளோ மணி நேரமாக உங்களை நான் கூப்பிட்டுருக்கேன், ஏன்னு கூட கேட்க மாட்டீங்களா?
என்ன ஆச்சுமா? என்ன விஷயம்? எதுக்காக திடீர்னு இப்படி கூப்பிட்டுட்டு இருக்க? என்ன விஷயம்னு சொல்லு ஃபர்ஸ்ட்.
இங்கே பாருங்கள், ஜோசியரை பார்த்துட்டு வந்துட்டேன் நேற்றுக்கு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா உடனே நிச்சயதார்த்தம் பண்ணணுமாம்மா. அடுத்து ஆடி பிறக்க போகுது இல்லையா, அதனால் சீக்கிரமாக இந்த நல்ல முகூர்த்தத்துலேயே முதல்ல நிச்சயம் பண்ணிக்க சொல்லிட்டாங்க. அதனால் நல்ல முகூர்த்தம் தவறிடக்கூடாதுன்னு இன்றைக்கி நிச்சயம் வச்சுக்கலான் இருக்கேன்.
யாருக்கு நிச்சயம் வைக்கிற திடீர்னு?
என்னங்க உங்களுக்கு அடிக்கடி அம்னீஷியா வந்துடுதா? ஏதாவது டாக்டர் போய் பார்க்கணுன்னா சொல்லுங்கள், உடனே பார்த்துடலாம்.
என்னடி புது போடாம சீக்கிரமா சொல்லுடி.
ம் அன்றைக்கி நம்ம பேசினது தானே, வெற்றிக்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம், அதே மாதிரி காயத்ரிக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணி உங்கள் தங்கச்சி ஓகே சொல்லிட்டு தானே போனாங்க. அது விஷயமாக தான் ஜோசியரை பார்த்து பேசிட்டு வந்தேன். நேரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி தான் நல்லா இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஆடி பிறக்கிறதுனால சீக்கிரமாக வந்துட்டு வச்சுக்க சொன்னார். நீங்கள் என்னடானா ஒன்றுமே தெரியாதவராட்ட பேசிகிட்டு இருக்கீங்க.
இவ்வளோ அவசரப்படுற? நம்ம பிள்ளைங்க கிட்ட வந்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்கவே இல்லையே. நீ பாட்டுக்கு நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு போயிட்டே இருக்க. ரெண்டு பேர்த்து மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம முடிவு பண்றது ரொம்ப தப்பு பாக்கியம்.
அதெல்லாம் இல்லைங்க, எதாக இருந்தாலும் பிள்ளைங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அதாவது ஒரு காரணம் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது அம்மா அப்பா கடமை தானே. ஏண்டி நானே உங்கள் மாமா கிட்ட பேசிகிட்டு இருக்கேனே, நீ என்ன சும்மாவே உட்காந்துட்டுருக்கிற? ஏதோ ஒன்று பேசுடி. ஆமாம் மாமா, நல்ல பசங்களாக இருந்தால் பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன மாமா?
நான் அதுக்கு சொல்ல காதம்பரி, திடீர்னு முடிவு பண்ணிட்டு இவ பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கா. இன்னும் வந்து சரோக்கும் எதுவும் தெரியாது, மாப்பிள்ளை பசங்களுக்கும் எதுவும் தெரியாது, நம்ம பிள்ளைங்களுக்கும் எதுவும் தெரியாது. நம்ம பாட்டுக்கு கல்யாணம் நிச்சயம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம் வேண்டாமா? உங்க அக்காளுக்கு தான் புரியாம பேசுறா, நீயாவது அவளுக்கு எடுத்து சொல்லாம எனக்கு எடுத்து சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்க.
ஆமாம் மாமா, சரிதான் மாமா. இப்போ ஒருத்தி ரெண்டு பக்கமும் கோல் அடிச்சுட்டே இருப்பா. இப்போ என்ன உங்களுக்கு சரோ கிட்ட சொல்லணும். ஒரு நிமிஷம் இருங்க, நான் சரோவை கூப்பிட்றேன். சரோ சரோ இங்கே வாங்க ஒரு நிமிஷம். ஏன் நீ எதுக்காக கூப்பிட்டீங்க? இல்லை சரோ, ஆல்ரெடி நம்ம பேசி வச்சுருந்தோம்ல, நம்ம பசங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு, அது விஷயமா தான் ஜோசியரை பார்த்தா அவர் இன்றைக்கி தான் நாள் ரொம்ப நல்லா இருக்குது, என்கேஜ்மெண்ட் வச்சுக்கோங்கன்னு சொன்னார். அதனால தான் நிச்சயம் பண்ணி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அண்ணன் தான் உன்னை கூப்பிட்டு சொல்ல சொன்னார், அதான் கூப்பிட்டேன்.
அம்மா இவ ஏதோ அவசரப்பட்டு ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்காமா. நான் தான் டைம் எடுத்து பண்ணலான்னு இவ கேட்க மாட்டேங்கிறா. உன்னைய வேற கூப்பிட்டு வச்சுட்டா. நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியலமா.
எனக்கு தெரிஞ்சு இது அண்ணியோட பிளானாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெருக்கத்தில் வந்து சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் நம்மளை சம்மதிக்க வைக்கிறாங்கன்னு தோணுது. அது எப்படி ஜோஷியை பார்க்க போகும்போது நம்ம யாரையுமே கூப்பிடாமல் இவங்க பாட்டுக்கு போய் முடிவு பண்ணால் என்ன அர்த்தம்? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ஒரு வார்த்தையாவது கூப்பிடணும்ல. நம்ம அண்ணி ஏதோ பயங்கரமாக டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் யோசிக்கிறாங்க, வலுக்கட்டாயமாக நிச்சயம் பண்ண பார்க்குறாங்க. சரி, இதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும்.
என்ன சரோ, நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், நீ ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற, உனக்கு விருப்பம் இல்லையா? கவலையே படாதீங்க அண்ணி, நான் சொல்கிறேன். உங்கள் பொண்ணு தான் என் வீட்டு மருமக, அதனால் கவலையே படாதீங்க. எப்படியும் நான் போட்ட பிளான் பிரகாரம் எல்லாம் நடக்குது. சரோவுக்கும் எதுவும் தெரிய போகிறதில்ல. எப்படியும் நம்ம காயத்ரி அந்த வீட்டுக்கு மருமகளாக போனால் சரிதான். அண்ணி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் நினைக்கிறது நடக்காது, அதுக்கு மாறாக தான் நடக்கும். என்னோடய வீட்டு மூத்த மருமகன்னா அது மல்லிகா மட்டும்தான். கண்டிப்பாக காயத்ரியும் என் வீட்டு மருமக தான். ஆனால் என்ன, என் ரெண்டாவது பையனை கட்டுவேன். வேறு வழி இல்லை அண்ணி. உங்களை ஏமாற்றி தான் என் பசங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னா அதை நான் பண்ணியே ஆவேன். இத்தனை நாளாக நான் முட்டாளாக இருந்தேன், ஆனால் இனிமேல் நான் புத்திசாலியாக தான் இருக்க போகிறேன்.
என்னம்மா உனக்கு விருப்பம் இல்லைன்னா விடு, இன்னொரு மாசம் பார்த்து நல்ல நாள் பார்த்து பண்ணிக்கலாம். ஆடி பிறந்தா பிறந்துட்டு போகுது, ஆவணி வரும்ல, அப்ப பார்த்து நல்ல நாள் பார்த்து பண்ணிக்கலாம்டா.
இல்லைண்ணா, எனக்கு இதில் முழு சம்மதம் தான். நீ கவலையே படாத. நல்லபடியாக கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அப்பாடா, என் மனசில் நினச்ச மாதிரி எல்லாம் நடக்குது. கடவுளே நன்றி. முதல்ல போய் எல்லாம் நிச்சயத்துக்கு ரெடியாகிற மாதிரி ரெடி ஆகிட்டு வாங்க ஃபஸ்ட்டு. நான் போய் நிச்சயத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன். அதே மாதிரி பசங்களையும் எழுப்பி விட்டுறேன். நீங்களும் ரெடியாகி வந்தீங்கன்னா பொட்டும் பூவும் வச்சு பிள்ளைங்களுக்கு வந்துட்டு நிச்சயத்தட்டை மாற்றி கல்யாணம் முடிவு பண்ணிடலாம். அண்ணி, நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக போகிறீங்க, கவலையே படாதீங்க. ஸ்பீட் பிரேக்கர் வந்தால் நீங்கள் கீழே விழுக வேண்டிய நிலமை வந்துருங்கிறது உங்களுக்கு தெரியலல்ல. அக்கா எப்படியோ அவங்க பொண்ணுக்கு சேஃப்டி பண்ணிட்டான், நம்ம பொண்ணுங்களுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி பார்ப்போம்.
சரிம்மா, நீயே சொன்ன பிறகு என்ன பிரச்சனை? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், எல்லாம் ரெடி ஆகிட்டு வாங்க. இங்கேயே வச்சு நம்ம வந்து தாம்பூலத்தை மாட்டிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து நிச்சயம் பண்ணி விட்டுறலாம். எல்லாமே நல்லபடியாக நடந்தால் எனக்கும் சந்தோஷம்தான். என் மருமகளே எனக்கு மாப்பிள்ளைய வர்றது எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம்மா, அதுவே எனக்கு போதும். ஆனால் சரோ, என் பிள்ளைகளை மட்டும் பத்திரமா பார்த்துக்கம்மா, அது போதும்.
கண்டிப்பாண்ணே, என் மருமகள்களை நான் நல்லா பார்த்துக்குவேன், நீ கவலையே படாதண்ணே. இங்கே பாருங்கடி, நாங்கள் பெரியவங்களாக கலந்து பேசி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். உங்கள் ரெண்டுத்துக்கு கல்யாணம் பண்ண போகிறோன்னு உங்களுக்கு தெரியும்ல, அது விஷயமாக தான் நிச்சயம் இன்றைக்கி பண்ண போகிறோம். வேறு நல்ல நாளே கிடையாது. அதை விட்டுட்டு டாம் டூம்னு குதிச்சுட்டு இருக்காம டக்குன்னு ரெடியாகி ரெண்டு பேரும் கீழே வாங்க. அம்மா, நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத. எனக்கும் அக்காக்கும் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கும்னு நீ நினைக்கிறியா? நீ பாட்டுக்கு முடிவு பண்ணிட்டு கல்யாணம் கல்யாணம்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பாளி ஆக முடியாதுமா. இங்கே பாரு, இந்த வீட்டில் நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும், நான் சொல்கிறது மட்டும்தான் நடக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. அதை மீறி நடந்த என்னை உயிரோடவே பார்க்க முடியாது, அதையும் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, நீ விருப்பப்படுறது அவ விருப்பப்படுறதெல்லாம் நடக்காது, சரியா? நான் என்ன நினைக்கிறேனோ அது நடக்கணும். உங்களுக்கு என்ன நல்லதோ அதை மட்டும்தான் நான் யோசிப்பேன். மெயினாக உனக்கு என்ன நல்லதோ அதை மட்டும்தாண்டி யோசிப்பேன், ஞாபகம் வச்சுக்கோ. அம்மாவை வில்லியாக பார்த்தீங்கன்னா வில்லியாகவே இருந்துட்டு போகிறேன், நல்லவளாக பார்த்தீங்கன்னா நல்லவனாகவே தெரிவேன். ஆனால் ஒன்று, என் பேச்சை மீறி ஏதாவது நடந்த நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன், அவ்வளோதான் சொல்லுவேன். பார்த்துக்கோ காயத்ரி. ஏ மல்லிகா, உனக்கு தனியாக சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் இன்னும் ஒன்பதரைக்குள்ளார ரெடியாகி வரல, என்னை மனுஷாவே பார்க்க மாட்டீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அம்மா, நீ எங்களை கல்யாணத்தில் ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கம்மா, ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். விருப்பப்பட்டு ஒரு கல்யாணம் நடந்தால் அது கல்யாணம், இல்லைன்னா அதுக்கு பேர் கல்யாணமே கிடையாது. எத்தனை இது படிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன், எத்தனை பேர் டிவோர்ஸ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்படுறல்ல. உனக்கு எல்லாமே உன் விருப்ப பிரகாரம் தானேம்மா நடக்கணும், அப்படியே நடத்து. ஆனால் ஒன்று நீ நினைக்கிறது கடைசியில் நடக்கவே நடக்காது. இப்போ நான் சொல்கிற கேட்டுக்கோ. உன் விருப்பம் தான் நடக்கணும்னு நினைக்கிறல்ல, பார்க்கலாம் அது எவ்வளோ தூரம் போகுதுன்னு நானும் பார்க்க தான் போகிறேன். அக்காவையும் மிரட்டி என்னையும் மிரட்டி அடிபணிய வைக்கலாம்னு நினைக்கிறியா? உன் மாப்பிள்ளைய அடிபணிய மாட்டானுங்க, பார்த்துக்கிட்டே இரு. நாங்கள் தான் உன் பொண்ணுங்க, வேறு வழி இல்லாமல் உன் சொல் பேச்சு கேட்குறோம். மற்றவங்களும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லைம்மா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. ஏய் மல்லிகா, நீ தான் இவளுக்கு ட்ரைனிங் கொடுத்து எல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கியா? ம், ஒழுங்கு மரியாதை கீழே வரீங்க, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, கன்ஃபர்மேஷனேவே சொல்கிறேன். வந்து சேருங்கடி கீழே. இல்லை சித்தி, நான் எதுவுமே சொல்லலைங்க சித்தி. ரொம்ப நடிக்காதடி, வந்து சேருங்க. அக்கா, எனக்கு உண்மையில தான் கோவமாக வருதுக்கா. நீ எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து இப்போ என் நிலைமையும் வேற மாதிரி போயிட்டுருக்கு. உனக்கு ஏதாவது புரியுதா இல்லையா எனக்கு தெரியல. என்னடி சொல்ல வர, எனக்கு ஒன்றுமே புரியலை. எனக்கு எதுவுமே புரிய வேண்டாம், எதுவுமே புரியாது. நீ எப்பவுமே உன்னோட கண்ணோட்டத்தில் இருந்து மட்டும்தானே யோசிக்கிறேன். உனக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்பா அம்மா சித்தி அவ்வளோதான். மற்றவங்க மனசெல்லாம் உனக்கு படிக்கவே தெரியாது. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அது தெரியாத மாதிரி தானே காமிச்சிக்கக்கூடிய ஆள் நீ. உனக்கு என்ன சொன்னாலும் புரியாது. ஆனால் ஒன்று, உன்னால் மூணு பேர்த்தோட வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்க போகுதுங்கிறது மட்டும் உறுதி. ஏண்டி நீயும் இப்படி சொல்கிற? நான் என்னடி பண்ணணும்னு எதிர்பார்க்குற? மனசில் என்ன இருக்குன்னு என்கிட்டயாவது சொல்லு. என் மனசில் என்ன இருக்குது? என் மனசில் ஒன்றும் இல்லை. ஏமாத்திக்கோ ஏமாத்திக்கோ, உன்னையே நல்லா ஏமாத்திக்கோ. ஆனால் ஒன்று, நீ பார்த்துக்கிட்டே இரு. கல்யாணத்தில் என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு. முதல்ல ரெடியாகி கீழே போ. உங்கள் அம்மா அதான் சித்தி கூப்பிட்டாங்கல்ல, கிளம்பு போ. ஆமாண்டி, நான் கிளம்ப தான் போகிறேன். வெற்றியை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். நீ அதே மாதிரி அர்ஜுனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதை வேறு யாராலையும் மாற்ற முடியாது. சித்தி சொன்னது தான் நடக்கும், வேறு எதுவுமே நடக்காது. நீ தேவையில்லாமல் கற்பனை கோட்டை கட்டிக்காத. பார்க்கலாம் பார்க்கலாம், என்றைக்குமே உண்மை மட்டும்தான் ஜெயிக்கும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. போய் ரெடி ஆகுறேன், நீ என்னமோ பண்ணு.